அசாம் மாநில பாஜக ஆட்சியை கண்டித்து தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி எஸ்சி துறை சார்பாக ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி எஸ்சி பிரிவின் சார்பில் சென்னை பள்ளிக்கரணையில் உள்ள அசாம் பவனை முற்றுகையிடும் போராட்டம் நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி எஸ்சி பிரிவின் தலைவர் திரு ரஞ்சன்குமார் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் தென் சென்னை கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவர் திரு அடையாறு துரை, மாநில செயலாளர் திரு விஜயசேகர், மாவட்ட துணைத் தலைவர்கள் அனுகிரகா கண்ணன், திரு பகத்சிங், எஸ்சி பிரிவின் மாநில துணைத் தலைவர் மஞ்சுளா, மகிளா காங்கிரஸ் மாநில பொதுச் செயலாளர் மீரா, மாநில பொதுச் செயலாளர் மாலதி, இளைஞர் காங்கிரஸ் மாநில பொதுச் செயலாளர் திரு மேடவாக்கம் மதன், மாநில ஒருங்கிணைப்பாளர் திரு அமர்நாத், பகுதி தலைவர் திரு செந்தில்நாதன், இளைஞர் காங்கிரஸ் மாவட்ட நிர்வாகிகள் திரு முகேஷ் ஜெகன், எஸ்சி பிரிவின் மாவட்ட தலைவர் திரு ரஞ்சித்குமார், மாணவர் காங்கிரஸ் மாநில நிர்வாகி திரு முகேஷ் உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு மத்திய பாஜக அரசை கண்டித்தும் அசாம் மாநில பாஜக அரசை கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
தலைவர் ராகுல் காந்தி அவர்களின் பாரத் ஜோடோ நியாய யாத்திரையை வந்து அமைதியாகவும் மக்களுக்காக, அதாவது நாட்டில் வந்து இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிதி பற்றாக்குறை, வேலையின்மை, அப்புறம் அந்த மாதிரி சாதி ரீதியான பிளவுபாடுகள், இந்த மாதிரி பல பிரச்சனைகளை கடந்த ஒன்பதரை ஆண்டுகளாக மோடி அரசுல நகர்ந்துட்டு இருக்கு. இந்த பல பிரச்சனைகளை எல்லாம் நாடு தழுவிய முறையில் எடுத்துட்டு போய் மண் இந்தியாவை வந்து ஒரு நீதி, இந்தியா இந்தியா மக்களுக்கு நீதி கேட்டு தான் தலைவர் ராகுல் காந்தி நீதி கேட்டு நெடும்பயணம் என்ற ஒரு பயணத்தை தொடங்கியிருக்காரு. இந்த நீதியின் நெடும் பயணத்தை கண்டு அலறி போயிருக்கிற, அஞ்சி போயிருக்கிற மோடி பேடி அரசு தலைவர் ராகுல் காந்தியை தன் பாத யாத்திரை நிறுத்திட்டா எல்லாமே சரியாயிடும் நினைக்கிறாங்க. தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் பயணம் எப்படி கன்னியாகுமரியில் தொடங்கி காஷ்மீர் வரை வரைக்கும் சென்று வந்து பெரிய வெற்றி அடைஞ்சதோ, அதே போன்று இந்த பயணமும் வெற்றி அடைஞ்சு மோடியை வீட்டுக்கும் தலைவர் ராகுல் காந்தியை நாட்டுக்கும் மக்கள் அமர்த்துவார்கள் என்ற உறுதிமொழியை மக்கள் எடுத்திருக்கிறார்கள்.
இளம் தலைவர் திரு ராகுல் காந்தியின் பாரத் ஜோடோ யாத்திரையின் போது வழிமறித்து வன்முறையில் ஈடுபட்ட பாஜக அரசை கண்டித்து திருவள்ளூர் வடக்கு மாவட்ட காங்கிரஸ் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திருவள்ளூர் ரயில் நிலையம் அருகே வடக்கு மாவட்ட தலைவரும் பொன்னேரி சட்டமன்ற உறுப்பினருமான திரு துரை சந்திரசேகர் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்நிகழ்வில் திருவள்ளூர் நகர தலைவர் திரு ஜோஷி பிரேம், திரு ஆனந்த், திரு தளபதி மூர்த்தி, மாநில துணை பொதுச் செயலாளர் திரு அஸ்வின் குமார், திரு ஜே கே வெங்கடேஷ், கடம்பத்தூர் மேற்கு வட்டார தலைவர் திரு சதீஷ்குமார் உள்ளிட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்றனர்.